ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்களுடைய சேனல் ராவண காதல். நான் உங்களுடைய சிவா. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா சிவகங்கை மாவட்டம் பிரான்மலை கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பிரான்மலை இரண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் உள்ள ஒரு கோட்டை மலை. கிழக்கு தொடர்ச்சி மலையின் கடைசி வெளிப்பகுதியான இது பாண்டவர் தீர்த்தங்கள் என்றும் அழைக்கப்படும். மலையின் பாறைகளில் ஒரு பைரவர் கோவில் மற்றும் ஐந்து பீடங்களை கொண்டுள்ளது. மேலும் அதன் உச்சியில் வலியுல்லா ஷேக் அப்துல்லா தர்காவும் மற்றும் பாலமுருகன் மற்றும் அவரது உடன்பிறப்பு வெற்றி விநாயகரும் காட்சியளிக்கின்றனர். அடிவார மலையில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இடிக்கப்பட்ட அகழி மற்றும் மருதுக்கோட்டையின் தடயங்கள் உள்ளன. ஏழு வள்ளல்களில் சுதந்திரமான இதயம் கொண்ட ஒருவரான பாரி வள்ளல் இந்த பகுதியை ஆட்சி செய்துள்ளார். பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று வரை மருதுபாண்டியர் ஆட்சி செய்துள்ளனர். மருதுபாண்டியர் ஆட்சி காலத்தில் இந்த தரிசு மலை அடர்ந்த காடுகளால் மூடப்பட்டிருந்ததாக நம்பப்படுகிறது. இது கிழக்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்து பாக்சலசந்தி வரை பரவியிருந்த ஒரு பெரிய காட்டின் ஒரு பகுதியாகும். மலைப்பாங்கான கிராமம் ஐந்து பகுதிகளை உள்ளடக்கியது. பிரான்மலை மெயின், மாதகுப்பட்டி, புதுப்பட்டி, பாப்பாப்பட்டி, கோபாலபுரம் என ஐந்து கிராமங்களை உள்ளடக்கியது. பிரான்மலை கொடுங்குன்றில் ஊர்கோவில் என்பது ஒரு மலைக்கோவில். இது படிகள் வழியாக சென்று தரிசிக்கலாம். தமிழ் மாதமான சித்திரையில் பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. இங்குள்ள உக்கிர பைரவர் சன்னதியில் தை மாதத்தில் சிறப்பு திருவிழா நடைபெறுகிறது. கார்த்திகை தீபம், ஆருத்ரா தரிசனம், விநாயகர் சதுர்த்தி மற்றும் நவராத்திரி ஆகியவை இங்குள்ள பண்டிகைகளாகும். மதுரை மாட்டுத்தாவணி நிலையத்திலிருந்து பொன்னமராவதிக்கு பேருந்து சேவை இந்த கிராமமான பிரான்மலை வழியாக செல்கிறது. இங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிங்கம்புணரியிலிருந்து பல பேருந்து சேவைகள் உள்ளன. தர்கா மற்றும் கோவில் திருப்பத்தூரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்குடி நகரத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுக்கோட்டை நகரத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.
இந்த மலைக்கு பறம்புமலை என்று இன்னொரு பெயரும் உண்டு. பாரி ஆண்ட பறம்புமலை வரலாற்று சிறப்புமிக்க இடம். பிரான்மலை என மாற்றமடைந்த இந்த மலையில் இந்து, இஸ்லாமியர்கள் அருகருகே வழிபடும் ஸ்தலங்களும் உள்ளன. ஆன்மீக ஸ்தலமாக மட்டுமல்லாமல் இயற்கை வளங்கள் மற்றும் வரலாற்று சின்னங்களும் நிறைந்துள்ளன. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த பிரான்மலையை முல்லைக்கு தேரித்த பாரி ஆண்ட பறம்புமலை எனவும் போற்றப்படுகிறது. இந்த மலையின் குறிப்பிட்ட பகுதிகள் தனியாருக்கு சொந்தமான பட்டா இடமாகும். இந்த மலை அடிவாரத்தில் உள்ள கல் மற்றும் மண் நிறைந்த குன்றுகளை இடத்தின் உரிமையாளர்கள் கல்குவாரி நிறுவ நிறுவனத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் வழங்கியுள்ளதால் அவர்கள் அதை சிதைத்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இந்நிலையில் இந்த மலை அருகே கல்குவாரி நடப்பதை பார்வையிட உள்ளதாக பல்வேறு தமிழ் ஆதரவு இயக்கங்கள் இணைந்து பிரான்மலை நோக்கி சென்றனர். அப்போது எஸ் வி மங்கலம் காவல்துறையினர் அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நபர்களை சிறைப்பிடித்தனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் சமூக வலைத்தளங்களில் விவாத பொருளாக மாறியுள்ளது. இது குறித்து மக்கள் மன்றம் ராஜ்குமார், தமிழ் தேசிய முன்னணி கர்ணன் கூறுகையில், பாரி ஆண்ட பறம்புமலை வரலாற்று சிறப்புமிக்க இடம். பிரான்மலை என மாற்றமடைந்த மலையில் இந்து, இஸ்லாமியர்கள் அருகருகே வழிபடும் ஸ்தலமும் உள்ளன. ஆன்மீக ஸ்தலமாக மட்டுமில்லாமல் இயற்கை வளங்கள் மற்றும் வரலாற்று சின்னங்களும் நிறைந்துள்ளன. இந்த மலை பட்டா இடத்தின் கீழ் வருகிறது. இந்நிலையில் இந்த மலையின் அடிவாரத்தில் கல்குவாரி அமைக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்படுகிறது. இதனால் மலை மற்றும் குவாரியை பார்வையிட கிளம்பும் போது பிரான்மலை அருகே காவல்துறையினர் கைது செய்துள்ள எங்களை சமுதாய கூடத்தில் அடைத்து வைத்தனர். பாரம்பரியமிக்க பிரான்மலையை பாதுகாக்கும் நோக்கத்தோடு இதில் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் இயற்கைக்கு எதிராக செயல்பட்டு வரும் கல்குவாரியை நிறுத்தி மலையை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை வைக்க உள்ளோம் என்றார்.
சங்க காலத்து நல்லிசைப் புலவர்களான கபிலர், ஔவையார், மிளைகண்டனார், நக்கீரர், புறத்திணை நன்னகனார், பெருஞ்சித்திரனார், நல்லூர் நத்தத்தனார் முதலியோர் வள்ளல் பாரியையும் மலையையும் பாடியுள்ளனர். பக்தி இலக்கிய காலத்து திருஞான சம்பந்தரும் அருணகிரிநாதரும் பாடியுள்ளனர். விடுதலைப் போராட்ட காலத்தில் கட்டபொம்மன் சிறைப்பட்டவுடன் அங்கிருந்து தப்பித்த ஊமைத்துரை மருதுபாண்டியர்களை நாடி வந்தபோது அவரை மனிதர்கள் யாரும் காண முடியாதபடி பிரான்மலை உச்சியில் ஒளித்து வைத்துள்ளனர். இந்த இடம் இன்றும் ஊமையன் குடம்பு என்று வழங்கப்படுகிறது. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான மருது பாண்டியர்களின் போரில் பறம்புமலை எனப்படும் பிரான்மலை ஒரு முக்கிய கோட்டையாக விளங்கியிருக்கிறது. மலை உச்சியில் இன்று ஒரு பெரிய பீரங்கி அதன் நினைவாக இருக்கிறது. முல்லைக்கு கொடிக்கு தேர் கொடுத்ததை நினைவுபடுத்தி இன்று இப்பகுதிகளில் கொடி தழும்பினால் குடி தழும்பும் என்னும் சொல்வலை வழக்கில் இருந்து வருகிறது. இப்பகுதியில் குழந்தைகளுக்கு பாரி, கபிலன், முல்லைக்கொடி, நல்லமங்கை, அங்கவை, சங்கவை என்னும் பெயர்கள் வைக்கப்படுகின்றன. இத்திருத்தலத்திற்கும் பதினஞ்சாம் நூற்றாண்டில் வழிபட வருகை புரிந்த அருணகிரிநாதருக்கும் இங்கு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் திருநடனம் செய்து காட்சி தந்தருளியதாக அருணகிரிநாதரின் திருவாக்கால் அறிய முடிகிறது. தமிழ் உலகில் வள்ளல் பாரியை நினைவு கொண்டு பறம்புமலை என்றும், சமய உலகில் எழுந்தருளியுள்ள பரம்பொருளை மனதில் கொண்டு திருக்கொடுங்குன்றம் என்று பேசப்பட்ட திருத்தலம் இன்று பிராம் பிரான்மலை என அழைக்கப்படுகிறது. இங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை திருக்கொடுங்குன்றநாதர் என்றே மக்கள் அழைத்து மகிழ்கின்றனர். ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரம் உள்ள இந்த மலையை சங்க காலத்திலேயே ஈண்டு நின்றோர்க்கும் தோன்றும், சிறுவரை சென்று நின்றோர்க்கு தோன்றும் என புகழ்ந்தார் புலவர் பெருமான் கபிலர்.
பாதாளம், பூமி, கைலாயம் ஆகிய முப்பெரும் பகுதிகளாக சித்தரித்து அமைக்கப்பட்டுள்ளது இந்த திருக்கோவில். மலையின் அடிவாரத்தை பாதாளமாகவும் அதற்கு மேல் உயர பகுதியை பூமியாகவும் அதன் மேல் உச்சியை பகுதியை கைலாயமாகவும் கொண்டுள்ள ஆலய அமைப்பு வித்தியாசமானதாகும். இம்மூன்று பகுதி திருக்கோயில்களையும் உள்ளடக்கி கொண்டு மிகப்பெரிய திருச்சுற்று மதில் எழுப்பப்பட்டுள்ளது. அது சுந்தரபாண்டியன் திருமதில் என அழைக்கப்படுகிறது. மலையின் மூன்று பகுதிகளில் உள்ள கோவில்களிலும் மண்டபங்களிலும் உள்ள மூன்று கல்வெட்டுகளில் பாரீசுவரம் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாரீசுவரம் என்ற பெயர் பன்னெண்டு மற்றும் பதிமூணாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்களில் கல்வெட்டுகளில் தான் இடம்பெற்றுள்ளது. மலையின் அடிவாரத்தில் தென்மேற்கு மூலையில் கிழக்கு நோக்கி தொடங்கும் பாதை தென்படும். ஆலயத்திற்கு செல்லும் இந்த வழியில் மேற்கு முகமாக கட்டப்பட்டுள்ள துரைராஜ மண்டபத்தை அடைந்ததும் வடக்கு பகுதியில் மதிலுக்கிடையே திருக்கோவிலின் பிரம்மாண்டமான புராதன திருவாசல் உள்ளது. திருவாசலை கடந்ததும் திருக்கோவிலின் தெற்கு மதிலுக்கும் வடக்கு பகுதி மலையின் அடிவார பாதைக்கும் இடையே கல்தளம் கொண்ட பாதையின் கிழக்கு கோடியில் மது புஷ்கரணி தீர்த்தம் உள்ளது. இது தேனாடி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் தீர்த்தம் கொடுங்குன்றநாதரை தரிசித்தால் வாய்க்காத வரமும் மகப்பேறும் வாய்க்கும் என்பதும் தீராத நோய்களும் உடனடியாக அகலும் என்பதும் செல்வமும் செல்வாக்கும் சேர்ந்து வரும் என்பதும் ஐதீகம்.